P A N card and Aadhaar card link பண்ணலாம். மொபைல்லே பண்ணலாம், எஸ்எம்எஸ் மூலமாகவும் பண்ணலாம், ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம். இதை பண்ணி முடிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு நிமிஷம் போதும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. இதை நீங்கள் முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்கள் பேன் கார்டு கேன்சல் பண்ணிடுவாங்க. உங்களால் ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரை ப பாருங்கள். பேன் கார்டு ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட pan card Aadhaar card register பண்ண அந்த மொபைலை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் மொபைலில் மெசேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். கேப்ஸில் யூஐடிஏஐ டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நம்பரை டைப் பண்ணுங்கள், ஸ்பேஸ் விட்டுருங்க. பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணுங்கள். இந்த மெசேஜை five six seven six seven eight அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா five six one six one அப்படிங்கிற நம்பருக்கு கூட நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஏதாவது ஒரு நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் இருக்க எக்ஸாம்பிள் பாருங்கள். இது மாதிரி தான் நீங்கள் டைப் பண்ணணும். யூஐடிஏஐ ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்கள் ஆதார் கார்டு நம்பர், அப்புறம் ஸ்பேஸ் விட்டு உங்களோட பேன் கார்டு நம்பர், இது மாதிரி டைப் பண்ணிவிட்டு அந்த five six seven six seven எயிட்ங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. இது மாதிரி நீங்கள் கரெக்டாக அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிட்டன் மெசேஜ் வரும். The pan Aadhaar link is done successfully அப்படிங்கிற மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட பேன் அண்ட் ஆதாரை லிங்க் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இவ்வளோ தான். இது ஒரு மெத்தட். அடுத்து ஆன்லைன் மெத்தட் பார்க்கலாம். உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் ஆதார் பேன் லிங்க்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. இந்த பேஜோட டைரக்ட் லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் அதை கிளிக் பண்ணிங்கனாலும் இங்கே தான் வருவீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிறதுல உங்களோட பேன் நம்பர், செகண்ட் இருக்கிறதுல உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. கரெக்டாக பார்த்து அப்படியே டைப் பண்ணிடுங்க. மூணாவதாக இருக்கிறதுல ஆதாரில் இருக்க மாதிரியே உங்களோட பேரை கொடுங்க, நேம் அஸ் பர் ஆதாரில். அதுக்கு அடுத்து இருக்க பாக்ஸை டிக் பண்ண வேணாம். I have only year of birth. Suppose உங்களோட ஆதார் கார்டில் நீங்கள் பிறந்த வருஷம் மட்டும் இருந்ததுன்னா அந்த பாக்ஸை டிக் பண்ணுங்கள். தேதியோடு இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ண வேணாம். அடுத்த பாக்ஸ் இருக்க பார்த்தீங்களா, I agree to validate my Aadhaar detail with U I D A I, அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து இருக்க கேப்சா கோடை பார்த்து அந்த என்டர் த கோட் அப்படின்னு இருக்கிறதுல அப்படியே அந்த கேஜிபி உங்களுக்கு வேறு கேப்சா இருக்கும், அதை அப்படியே பார்த்து டைப் பண்ணிவிட்டு கீழே க்ரீன் கலரில் லிங்க் ஆதார்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, your request has been sent to U I D A I for validation of Aadhaar. Please check the status later by clicking on Link Aadhaar hyper link இந்த ஹோம் பேஜ் இப்படின்னு வரும். அப்படின்னா ஒன்றும் இல்லை, அப்படியே பேக் போனீங்க அப்படின்னா அந்த சேம் பேஜுக்கு வருவீங்க. இங்கே மேலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா click here to view status அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிளிக் ஹியரை கொடுத்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டு ரெண்டையும் டைப் பண்ணிவிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ் காட்டும். அதாவது லிங்க்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். ஸோ இவ்வளோ தான் ஈஸியான மெத்தட். ஸோ இது மாதிரி உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டு நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ என்னையை பொறுத்தவரை மெசேஜ் மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் எஸ்எம்எஸ் மெத்தட் ஃபாலோ பண்ணி Aadhaar card pan card link பண்ணிக்கோங்க. Thank you.